போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி. ஓஹோ காதலா I love you என்று சொன்னால் பொன்மணி. இதுதான் காதல் எக்ஸ்பிரஸ், ஒன்லி இருவர் செல்லும் பஸ் பஸ். வேலன் வேலை சக்சஸ், இனி காலை மாலை கிஸ் கிஸ். நாங்கள் போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி. ஓஹோ காதலா I love you என்று சொன்னால் பொன்மணி. காவேரி அல்ல அணை போட்டு கொள்ள இந்த காதல், விலைவாசி போலே விஷம் போலே ஏறும் இந்த காதல். கேட்காத லவ் சாங் ஒன்று கேட்கின்ற நேரம் இன்று வா வா. பார்க்காத ஹனிமூன் ஒன்று பார்க்கின்ற வேலை இன்று வா வா. பயம் விட்டு புது புரட்சி நடத்தலாம், நாங்கள் போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி. ஓஹோ காதலா I love you என்று சொன்னால் பொன்மணி. இதுதான் காதல் எக்ஸ்பிரஸ், ஒன்லி இருவர் செல்லும் பஸ் பஸ். வேலன் வேலை சக்சஸ், இனி காலை மாலை கிஸ் கிஸ். நாங்கள் போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி. ஓஹோ காதலா I love you என்று சொன்னால் பொன்மணி. ராகத்தில் தேடி தாளத்தில் ஆதி ஒன்று கூடும், ரஷ்யாவை போலே உண்டாவதில்லை எந்த நாளும். நூலாடை சூடிக்கொள்ளும் கோளாரின் தங்கப்பாலம் நீதான். மேலாக தட்டி தட்டி மெருகேற்றும் ஆளும் இன்று நான் தான். பயம் விட்டு புது புரட்சி நடத்தலாம், ஓஹோ போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி. ஓஹோ காதலா I love you என்று சொன்னால் பொன்மணி. இதுதான் காதல் எக்ஸ்பிரஸ், ஒன்லி இருவர் செல்லும் பஸ் பஸ். வேலன் வேலை சக்சஸ், இனி காலை மாலை கிஸ் கிஸ். நாங்கள் போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி. ஓஹோ காதலா I love you என்று சொன்னால் பொன்மணி.